இருந்துச்சு, எந்த விதமான இதுவும் இருக்காது. ஒரு கயிறு 20 ரூபா, அமாவாசைக்கு மட்டும்தான் இந்த கயிறு கிடைக்கும். மிச்ச நாள் எப்பயுமே கிடைக்காது. தேவைப்படுறவங்க பூசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க, சரியா?
இருங்க இருங்க, நிக்கிறாலும் முன்னாடி போனதுக்கு அப்புறம் வாங்க, அவசரப்படாம பைய வாங்க.
சொல்லுவாங்க, வருஷம் வருஷந்தோறும் மாசாணி அம்மாளுக்கு மாசி கொடை நடக்கிறது வழக்கம். மாசி மாசம் கடைசி வெள்ளி அன்னைக்கு, மாசி மாசம் கடைசி வெள்ளி. அப்ப நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு இல்லாமல் இன்னும் 2 வெள்ளிக்கிழமை, அடுத்து வருகிற வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை மாசி கடைசி வெள்ளி அப்படின்னா மாசி 30ஆம் தேதி மாசி கடைசி வெள்ளி அன்னைக்கு மாசாணி அம்மாளுக்கு கொடை. இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு சைவ கும்பப்படையல் கொடுப்பாங்க. மாசம் மாசம் சைவமா கும்பப்படையல், குழந்தை இல்லாதவங்களுக்கு சைவமா கும்பப்படையல் கொடுப்பாங்க. ஆனா அந்த மாசி கடைசி வெள்ளி மட்டும் அசைவ படைப்பு கொடுப்பாங்க. மாசி கடைசி வெள்ளி குழந்தை இல்லாதவங்க, உடல் உபாதைகள் உள்ளவங்க, உடல் உபாதைகள், உடல் நோய் நொடி எப்பயுமே அசதியா இருக்கு, உடம்புக்கு சரியில்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி மனக்குழப்பமாவே இருக்கிறவங்க மாசி கடைசி வெள்ளி அந்த மாசாணிமா படப்பு கும்பப்படையல்னு சொல்லுவாங்க. அந்த கோழி படப்பு போட்டு அந்த படப்பை பிரிச்சு உருண்டையா பிடிச்சு கையில கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டாலே நோய்கள் குறையும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாச சிவராத்திரினால இப்ப ஆள் பாதி ஆள் கூட இல்லை. இப்ப மாசம் மாசம் வர்றவங்க இருப்பீங்க இல்லையா, இப்ப பாதி ஆள் கூட எல்லாமே சிவராத்திரி போய் சாமி கும்பிடுறவங்க பாதி ஆட்கள் இல்லை. உங்க கூட வர்றவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். அது மாதிரி மாசாணி அம்மாளுக்கு பொங்கல் வைக்கலாம். மனசுல விருப்பம் உள்ளவங்க நம்ம இங்க வந்து நிறைவேறி இருக்கும்ல, நம்ம அங்க வந்தோம், நமக்கு ஓரளவு பரவாயில்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா மாசாணி அம்மாளுக்கு என்ன செய்யலாம், கடைசி வெள்ளி அன்னைக்கு பொங்கல் வைக்கலாம். மாசாணி அம்மாளுக்கு பொங்கல் வச்சு மாசி கடைசி வெள்ளி மாசாணி அம்மாளுக்கு கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையும் நீங்க முதல்ல என்ன செஞ்சுக்கணும், பகிர்ந்துக்கணும். பகிர்ந்துக்கோங்க. அது மாதிரி உங்களால முடிஞ்ச அமாவாசைக்கு வரும்போது உங்களால முடிஞ்ச அன்னதானத்துக்கு பருப்போ இல்லை அரிசியோ உங்களால முடிஞ்ச நன்கொடையோ உங்களால முடிஞ்சதை கண்டிப்பா செய்யணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா நம்ம முன்னோர்கள் செய்த கர்மங்கள் கழியணும். இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடு போடுறதில்ல, இப்போ நீ ஒரு ஆளு கொடுத்த அப்படின்னு சொன்னா உங்களுடைய பங்கு 100 பேருக்கு இருக்கும். 100 பேருக்கு உங்களுடைய பங்கு இருக்கும். இந்த கர்ம கிரியைகள் கழியும், பித்ருதோஷங்கள் கழியும், முன்னோர்கள் செய்த பாவவினை கர்மங்கள் நீங்கி நிவர்த்தியாகி தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைச்சிரும். ஏற்கனவே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷம் 2025 அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த, மிக சிறந்த வருஷமா கருதப்படுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 பயிற்சி இந்த 2025ல இருக்கு. இந்த 2025ல 3 பயிற்சி என்ன அப்படின்னு சொன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி. மார்ச் 29ஆம் தேதி அப்படின்னு சொன்னா பஞ்சாங்க ரீதியில, பஞ்சாங்க ரீதி அப்படின்னு சொன்னா திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொன்னா இன்னும் அதுக்கு ஒரு வருஷம் 9 மாசம் இருக்கு. இது வந்து இன்னொரு பஞ்சாங்கம் இருக்கு. நம்ம இங்கே மதுரைக்கு இந்த பக்கம் போறோம், வாக்கிய பஞ்சாங்கங்கள் பார்ப்போம். மதுரைக்கு அந்த பக்கம் இன்னொரு பஞ்சாங்கம் இருக்கு. அந்த பஞ்சாங்கத்தின் ரீதிப்படி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆகுது. இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி, ராகு பயிற்சி, சித்திரை 20ஆம் தேதிக்கு மேல குரு பயிற்சி. இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி சதய நட்சத்திரம் கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்கு மாறுறார். சதய நட்சத்திரம் கும்பராசியில இருக்கிற சனி பகவான் ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்கு மாறுறார். மாறுறார் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு நன்மைகளும் இருக்கு, இதுல தீமைகளும் இருக்கு. இதுல ரொம்ப பாதிக்கப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. ரொம்ப பாதிக்கப்படுற ராசியெல்லாம் இருக்கு. மேசம் ரொம்பன்னா ஓரளவு நார்மலா இந்த மேச ராசிக்காரங்களாம் சுதானமா இருக்கணும். மேசம் கடகத்துக்கு விடுதலை ஆகிறாரு, கடகராசிக்கு விடுதலை ஆகிறார். விருச்சக ராசிக்கு ஓரளவு பரவாயில்லாம தெளிவு தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். நிறைய ராசிகளுக்கு பாதி ராசிக்கு பாதிப்பு இருக்கு, பாதி ராசிக்கு நன்மைகளும் இருக்கு. அப்ப இந்த நன்மைகளை கூடிய ராசி அப்படின்னு சொன்னா ஒரு 4-5 ராசிகள் இருக்கு. அந்த 4-5 ராசிகள் என்ன செய்யறீ அப்படின்னு சொன்னா துர்க்கையை வழிபடுங்க, நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா துர்க்கையை வழிபடுறதுக்கு என்னன்னா, ஏய் வழிபடுவாங்கன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோசை இருக்கிறவங்க துர்க்கை வழிபடுறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3 to 4:30 Rahu காலத்துல. ஆனா இது என்ன அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடணும். சனிக்கிழமை காலைல 9:30 to 10:30, 9:30 to 10:30 சனிக்கிழமை ராகு காலத்துல இந்த தசைப்படுற விடு, நீ தசை விடுதலை பட்டாலும் சரி, சனி ஆதிக்கத்துல இருந்தாலும் சரி, அவ என்ன அப்படின்னு சொன்னா சூரனை சம்காரம் பண்ணக்கூடியவா.
சாமிக்கு மாலை சாத்த போகிறான், பூ வாங்கி சொல்லுங்க.
மாலை சாத்துறாங்க. இது வந்து இந்த சிவராத்திரி உள்ள அமாவாசை யாரும் பூ மாலைகள் எதுவும் வாங்கி கொடுக்கறதா இருந்தா பூ, அரளிப்பூ, பூ எதுவும் பிச்சி பூ, மல்லிகைப்பூ எதுவும் வாங்கி கொடுக்கறதா இருந்தா வாங்கி கொடுங்க. இது இந்த சிவராத்திரிங்கிற காலத்தினால உங்களால் முடிஞ்சா வாங்கி கொடுக்குறவங்க வாங்கி கொடுத்துவாங்க இருப்பாங்க. இந்த அமாவாசை ரொம்ப சிறந்த அமாவாசை, மகா சிவராத்திரி.
முன்னாடியே ஹோமத்துக்கு வந்தவங்கெல்லாம் இருப்பீங்க இல்லையா? இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வத்தல் தட்டி இருப்போம்? கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோ வத்தலுக்கு மேலே தட்டியிருப்போம். 4 சாக்கு ஒரு 30-40 கிலோ. உன் வீட்டில் ஒரு 10 வத்தல் எடுத்து அடுப்புக்குள்ள ஓட்ட எப்படி இருக்கும்? என்ன செய்ய முடியாது, வீட்டுக்குள்ளே நம்மளால் இருக்க முடியாது. இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்த வத்தல் தான். அப்போ எவ்வளவு நம்ம எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நம்மளுடைய பாவ வினைகள் எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாரு. அதில் இப்போ நம்ம ஒரு 10 வத்தலை போட்டு அடுப்பை எரிச்சு அப்படியே உள்ளே போட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, கமரல். இப்போ நம்ம என்ன சொல்றோம், தட்டு தட்டா தட்டணும். இதுதான் என்னன்னா அந்த அமாவாசை அப்படிங்கிறது உக்கிரமான தெய்வங்களுக்கு அமாவாசை, சாந்தமான தெய்வங்களுக்கு பௌர்ணமி. உக்கிரமான தெய்வங்களுக்கு அமாவாசையில வழிபடுவாங்க, சாந்தமான தெய்வங்களுக்கு பௌர்ணமியில வழிபடுவாங்க. சாந்தமான தெய்வங்கள் இந்த மாதிரி சிவபெருமான் இவங்களுக்கெல்லாம் பௌர்ணமி உகந்த நாள். இந்த மாதிரி உக்கிரங்கள் என்ன, உக்கிரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ உக்கிரமா இருந்தா தான் நம்மளுடைய பாவனையெல்லாம் கழிக்க முடியும். சாந்தமா இருந்தா செய்ய முடியாது. உக்கிரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய எதிரிகள். இப்ப இந்த அம்மாள் ரொம்ப விசேஷமான என்ன அப்படின்னு கேட்டா, மாசாணியம்மான்னு கேட்டானாலே விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, படுத்திருக்கக்கூடிய தெய்வம் மாசாணியம்மாள் ஒருத்தி தான். அங்காளம்மான்னு இன்னொரு, இந்த மாலு தான் இன்னொரு பேர் இருக்கு, அங்காளம்மான்னு சொல்லுவாங்க. கொண்டா இன்னொரு பேர் இருக்கு, அங்காளம்மான்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர்ல கிட்ட கூட போக முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கெல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும், உக்கிரமா இருப்பாங்க. கொஞ்சம் உக்கிரமா இருப்பாங்க. இந்த உக்கிரமா இருக்கிறதுனால தான் நம்மளுடைய பில்லி சூன்யம் ஏவல் சைவன கோளாறு உடல் உபாதைகள் மனக்குழப்பங்கள் ஏக கடன் பிரச்சனைகள் விடையே தெரியாம இருப்போம். ஆனா என்ன தெரியாம இருப்போம்? விடையே தெரியாம இருப்போம். மாறி மாறி உழைப்போம், எல்லாரும் உழைப்போம். யார் உழைக்காம இருக்கிறா? எல்லாரும் உழைப்போம். அதுல இருந்து நம்மளால என்ன செய்ய முடியாது, மீண்டு வெளியவே வர முடியாது. நிறைய கனவுகள் இருக்கும். என்னடா நமக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, நம்ம இத்தனை வருஷம் வேலை பார்க்குறோம், இவ்வளவு நமக்கு இவ்வளவு சம்பாத்தியங்கள் வருது, இவ்வளவெல்லாம் பண்றோம், நம்மளால என்ன செய்ய முடியல, ஒரு வீடு கட்டி பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு கனவுகள்லாம் நிறைய இருக்கும். அந்த கனவுகள் எல்லாம் தீர்க்கக்கூடியவள் இந்த மாசாணி அம்பிகா. அந்த கனவெல்லாம் தீர்க்கக்கூடிய முதல்ல என்ன இல்லை, நோய் நொடிகள் இல்லாம இருந்தாலே சகலமும் உருவாயிரும்.
நோய் நொடிகள் இல்லாமல் இருந்தாலே நமக்கு சகலமும் உருவாயிரும். இது என்ன அப்படின்னு சொன்னா, கல்யாண தடைகள் நிறைய இருக்கும். ஏக பொண்ணு பார்த்துருப்போம், ஏக பொண்ணு பார்த்துருப்போம், கல்யாண தடைகள் நிறைய இருக்கும். அது மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையை சொல்ற அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் செய்த பாவவினை கர்மங்கள் தான் இவ்வளவும் நம்ம அனுபவிக்கிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவனை கர்மங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடி கோடியா சொத்து இருக்கும், அவனால நல்ல உணவு சாப்பிட முடியாது. என்ன செய்யாது? இலவம் பஞ்சில மெத்த வாங்கி போட்டிருப்பான், அவனுக்கு தூக்கம் இருக்காது. இலவம் பஞ்சில மெத்த வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க, தூக்கம் இருக்காது.